வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. கண்ணனுடைய பாட்டனும் யாதவ குல சிரேஷ்டனுமான சூரன் என்பவனுக்கு பிருதை என்று ஒரு மகள் இருந்தாள். அவள் அழகிலும் குண விசேஷங்களிலும் உலக பிரசித்தம் அடைந்திருந்தாள். தன் அத்தை மகனான குந்தி போஜனுக்கு சந்தானம் இல்லாதபடியால் சூரன் தன் முதல் குழந்தையாகிய பிருதையை அவனுக்கு ஸ்வீகார மகளாக கொடுத்தான். அதன்பின் அவள் குந்தி போஜன் மகளாகவே குந்தி என்று அழைக்கப்பட்டு வந்தாள். குந்தி சிறு பெண்ணாக இருந்த காலத்தில் தகப்பனார் கிரகத்திற்கு அதிதியாக வந்த துர்வாச மகரிஷிக்கு மிகவும் பொறுமையுடனும் கவனத்துடனும் ஒரு வருஷ காலம் பணிவிடை செய்து பூஜித்து வந்தாள். அவர் மிக்க மகிழ்ச்சி அடைந்து ஒரு திவ்ய மந்திரத்தை அவளுக்கு உபதேசித்தார். இந்த மந்திரத்தை சொல்லி நீ எந்த தேவதையை எண்ணி அழைக்கிறாயோ அந்த தேவதை வந்து தன்னுடைய மகிமையை கொண்டு ஒரு புத்திரனை உனக்கு தரும் என்று வரம் தந்தார். பின்னால் இவளுடைய புருஷனுக்கு நேரிடப் போகிற ஆபத்தை ஞானக்கண்ணால் அறிந்தே துர்வாசர் இந்த வரத்தை தந்தார். சிறு பெண்ணானபடியால் தான் பெற்ற மந்திரத்தை உடனே பரீட்சை செய்ய வேண்டும் என்ற ஆசை குந்திக்கு உண்டாயிற்று. ஆகாயத்தில் பிரகாசித்து கொண்டிருந்த சூரிய பகவானை எண்ணி மந்திரத்தை சொன்னாள். உடனே வானம் மேகங்களால் மறைந்தது. அழகிய உருவத்துடன் பகவான் சூரியன் ஒளி வீசிக்கொண்டு விசாலாட்சி அழகி குந்தியிடம் வந்தான். தடுக்க முடியாத பிரியமும் ஆகர்ஷண வேகமும் கொண்டு நின்றான். இந்த அற்புதத்தை கண்டு குந்தி திகைத்து போய், பகவானே, நீர் யார் என்றாள். பிரியமானவளே, நான் இவ்வுலகுக்கு பிரகாசம் தரும் ஆதித்தன். புத்திர லாபம் கொடுக்கும் மந்திரத்தை கொண்டு நீ ஏவியபடியால் நான் வந்தேன் என்றான் சூரிய பகவான். குந்தி தேவி நடுங்கி, நான் என் பிதாவுக்கு உட்பட்ட கன்னிகை. துர்வாச ரிஷி கொடுத்த வித்தையை பரீட்சை செய்யத்தான் நினைத்தேன். சிறுமியுடைய குற்றத்தை மன்னிக்க வேண்டும் என்றாள். மந்திரத்தின் வசீகரண சக்தியின் பயனாக சூரிய பகவானுக்கு திரும்பி போக முடியவில்லை. பழியை அஞ்சி நின்றவளுக்கு பல வகையான அன்பு பாராட்டி தைரியம் சொல்லி வற்புறுத்தினான். ராஜகுமாரியே, பயப்பட வேண்டாம். என் அனுகிரகத்தினால் உனக்கு எந்த குற்றமும் வராது. என்னை விட்டு பிரிந்ததும் நீ மறுபடியும் முன்போல பூரண கன்னியாகி விடுவாய் என்று சொன்னான். உலகத்திற்கே ஒளியும் உயிரும் தருபவனான ஆதித்தன் குந்திக்கு கர்ப்பத்தை தந்துவிட்டான். அதன் பயனாக ஆயுதம் தரித்தவர்களில் சிறந்த வீரனும் சூரியனை போன்ற ஒளியும் அழகும் பொருந்தியவனும் உடலோடு உடன் பிறந்த கவசமும் குண்டலங்களும் தரித்தவனுமான கர்ணனை குந்தி பெற்றாள். பெற்ற பின் சூரிய பகவானின் வரத்தின்படி அவள் மறுபடியும் கன்னி நிலை அடைந்து விட்டாள். குழந்தையை பெற்ற குந்தி திகைத்த நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் பிறகு யோசித்து தன் குற்றத்தை மறைப்பதற்காக ஒரு பெட்டியில் சிசுவை வைத்து பத்திரமாக மூடி ஜலத்தில் விட்டுவிட்டாள்.
தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்த அந்தப் பெட்டியை தேரோட்டி ஒருவன் எடுத்து அதிலிருந்த குழந்தையைப் பார்த்து மகிழ்ந்து தன் பாரியையிடம் கொடுத்தான். சூரிய குமாரனான கர்ணன் இவ்வாறு தேரோட்டியின் குழந்தையாக வளர்ந்தான். கர்ணனைப் பெற்றுவிட்டு மறுபடியும் கன்னியாகவே வளர்ந்த குந்தி விவாகத்துக்குத் தகுந்த வயது அடைந்தாள். குந்தி போஜன் ராஜகுமாரர்களை வரவழைத்து அவளைக் கொடுக்க சுயம்வர சபையைக் கூட்டினான். நிகரற்ற அழகும் குணமும் கொண்ட ராஜகுமாரியை மனைவியாக அடைய பல அரசகுமாரர்கள் வந்து சேர்ந்தார்கள். அந்த சபையிலிருந்த எல்லோருடைய ஒளியையும் மங்கச் செய்து சிம்மத்தைப் போல வீற்றிருந்த குரு சிரேஷ்டனான பாண்டுராஜனுடைய கழுத்தில் குந்தி தேவி மாலை போட்டாள். விவாகம் பூர்த்தி பெற்று குந்தி பாண்டு மகாராஜனுடன் அஸ்தினாபுரம் சென்றாள். ராஜவம்ச வழக்கத்தின்படியும் பீஷ்மருடைய யோசனைப்படியும் பாண்டுராஜன் சில நாள் கழித்து மத்ரராஜனுடைய சகோதரி மாத்ரியையும் இரண்டாவது மனைவியாகக் கொண்டான். புத்திரோற்பத்தியைப் பற்றிய கவலைக்காக அக்காலத்தில் இவ்வாறு அரசர்கள் இரண்டு மூன்று மனைவிகளைக் கொள்வது வழக்கம். சிற்றின்பத்திற்காக அல்ல. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.